திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம கழறிற்றறிவார் நாயனார் வரலாறின் பாகம் ரெண்டு பார்க்கலாமா? சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரரும் நெருங்கிய நண்பராயிட்டாங்க. திருவாரூரில் இருக்கும் பொழுது சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரரை நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுனால, அப்போ சரி ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருக்காரு, சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரரும் இப்போ சேரமான் பெருமாள் நாயனார் கூட சேர நாட்டுக்கு புறப்படுறாரு. சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரரும் காவிரி ஆற்றின் தென்கரை வழியாக போகிறாங்க. திருக்கண்டியூருக்கு போயிட்டு இறைவனை வணங்கிட்டு வரும்போது காவிரி ஆற்றின் எதிர்பக்கத்தில் இருக்கிற திருவையாறை பார்த்தாரு சேரமான் பெருமாள். அவருக்கு அங்கே இருக்கிற இறைவனை வணங்கணும்னு ஒரே ஆசை வந்துடுச்சு. அதனால் சுந்தரர்கிட்ட அவருடைய விருப்பத்தை சொல்லும்பொழுது சுந்தரர் நினைக்கிறாரு, ஓடத்துலேயும் போக முடியாது, நீந்தியும் போக முடியாது, அப்படி கரை புரண்டு ஓடுது இந்த வெள்ளம், என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அங்கேருந்தே இறைவனை மனசில் நினச்சிக்கிட்டு பரவும் பரிசு ஒன்றறியேன் என்ற பாடலடி தொடங்கி ஒவ்வொரு பாட்டோடைய இறுதியிலையும் ஐயாறுடைய அடிகளே அப்படின்னு சிவபெருமான மனம் உருகி வேண்டி பாடும்பொழுது காவிரி ஆத்துல போன வெள்ளம் அப்படியே பிரிந்து அவங்களுக்கு வழி விடுது. அந்த வழியாவே எல்லாரும் போய் திருவையாறுல இருக்கிற பஞ்சநாதேஸ்வரரை வணங்கிட்டு அப்புறம் அங்கிருந்து அவங்க இந்த கரைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் காவிரி ஆத்துல பழையபடிக்கு தண்ணி ஓடுது. சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரரை பார்த்து இதெல்லாம் இறைவன் உங்களுக்காக செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வணங்குறாரு. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி வர வழியில் இருக்க சிவஸ்தலங்கள் எல்லாம் வணங்கிக்கிட்டே மலைநாடு ஆகிய சேர நாட்டுக்கு வந்துட்டாங்க. சேரமான் பெருமாள் நாயனார் நேராக அவங்க அரண்மனைக்கு கூட்டிட்டு போகாம திருவஞ்சைக்களத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு கூட்டிட்டு போறாரு சுந்தரரை. அங்க சுந்தரர் முடிப்பது கங்கை அப்படின்ற தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடி சிவபெருமானை வணங்குறாரு. கோவிலிருந்து கிளம்பும் பொழுது சேரமான் பெருமாள் சுந்தரரை ஒரு அலங்காரம் பண்ண ஒரு பெண் யானை மேலே உட்கார வச்சு சுந்தரருக்கு பின்னாடி சேரமான் பெருமாள் உட்காந்து அவருக்கு அப்படியே வெண்சாமரம் வீசிக்கிட்டே அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்த மக்கள் எல்லாரும் நம்ம மன்னருக்கு ஏத்த நண்பர் இவர் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நம்ம மன்னர் எவ்வளோ ஒரு பெருந்தன்மையா எப்படி நடந்துக்கிறாரு, சிவனடியாருக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சேரமான் பெருமானையும் புகழ்ந்து பேசுறாங்க. நேரா அரண்மனைக்கு கூட்டிட்டு போன சேரமான் பெருமாள் சுந்தரமூர்த்தி நாயனாரை அவர் உட்கார்ந்து ஆட்சி பண்ற அரியணை மேல உட்கார வச்சு அவருக்கு பாத பூஜை பண்ண போறாரு. சுந்தரர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை பின்னுக்கு இழுக்கும்போது சேரமான் பெருமாள் என்னோட ஆசைக்காக நான் என்ன பண்ணாலும் நீங்க எதுவுமே பேசக்கூடாது, கம்முன்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாத பூஜை பண்ணி அவருக்கு அவ்வளோ மரியாதை செய்யறாரு. அப்புறம் அவரோட கையாலேயே சுந்தரருக்கு சாப்பாடு பரிமாறி அவர் சாப்பிட்றத பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. சந்தனம் கஸ்தூரி போன்ற நறுமண திரவியங்களையும் சாத்துறாரு. பூமாலை போட்டு அவரை வணங்குறாரு. அப்புறம் ஆடல் பாடல் போன்ற பல வகை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு பண்ணி ரெண்டு பேரும் அப்படி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அங்கே இருக்காங்க. கொஞ்ச நாள் சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாருடைய அரண்மனையிலே தங்கி இருந்தார். ஆனால் சுந்தரருக்கு திருவாரூரில் இருக்கிற தியாகேச பெருமானுடைய ஞாபகம் வந்துடுச்சு. நான் எப்படி நான் தியாகேச பெருமானை பார்க்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஆவியை ஆரூரனை மறக்கலாகுமோ அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாரு. இதை கேட்ட சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரருக்கு திருவாரூர் ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுந்தரர் முன்னாடி பணிவா வணங்கி, நீங்கள் என்னை விட்டுட்டு திருவாரூர் போயிடுவீங்களா, இங்கேயே இருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நம்பியாரூரர், இல்லை இல்லை, எனக்கு தியாகேச பெருமானை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால நான் திருவாரூருக்கு போகிறேன், நீங்கள் இங்கேயே இருந்து உங்கள் ஆட்சி பொறுப்பை சிறப்பாக நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு மேலே அவரை இங்கே இருக்க வைக்க முடியாது அப்படின்னு நினச்ச சேரமான் பெருமாள் அவங்கக்கிட்ட வேலை செய்கிற ஆளுங்களை கூப்பிட்டு, இது வரைக்கும் நம்ம கருவூலத்தில் எவ்வளோ பொன் பொருள் எல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அங்கே வேலை செய்கிற வேலையாட்களும் அது மாதிரியே எல்லா பொண்ணு பொருள் எல்லாம் நிறைய மூட்டை கட்டி கொண்டு வந்து சேரமான் பெருமாள் நாயனார் முன்னாடி வச்சாங்க. அப்போ சேரமான் பெருமான் நம்ம சுந்தரரை பார்த்து, சரி இங்கே தான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, நான் கொடுத்த இந்த பரிசையாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு பணிவாக கேட்டுக்கிட்டதுனால சுந்தரரும் சரின்னு சொல்கிறாரு. அதனால சேரமான் பெருமான் அந்த பரிசு பொருளை எல்லாம் யானை மேலே குதிரை மேலெல்லாம் ஏற்றி கூட கொஞ்சம் ஆளையும் அனுப்பி வைக்கிறாரு. நம்பியாரூரர், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அப்பப்போ வந்து உங்களை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சேரமான் பெருமாள் நாயனாரை கட்டி தழுவி அப்புறம் அவரை வணங்கிட்டு விடை பெற்றுட்டு இப்போ சுந்தரர் கிளம்புறாரு. மலைநாட்டெல்லாம் கடந்து திருமுருகன் பூண்டி பக்கமாக வராரு. அப்போ சிவபெருமான், சுந்தரருக்கு நம்ம தானே பொண்ணும் பொருள் எல்லாம் கொடுக்கணும், இவர் போய் அவர் நண்பர்கிட்ட எல்லாம் வாங்கிட்டு வராரு இப்ப அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. அவருடைய பூதகணங்களை நீங்க வேடரா மாறி சுந்தரர் எடுத்துட்டு வர பொண்ணு பொருள் எல்லாம் திருடிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு. உடனே திருமுருகன் பூண்டி பக்கமா சுந்தரர் வரும்பொழுது பூதகணங்கள் எல்லாம் வேடரா மாறி வில்லும் அம்பு வச்சுட்டு நிக்கிறாங்க. அந்த பொண்ணு பொருள் எல்லாம் ஏத்திட்டு வர்றதுக்கு கூட ஆள்லாம் வந்தாங்கல்ல, அந்த ஆளுங்களை பார்த்து, உங்க உயிர் மேல ஆசை இருந்தா இந்த பொண்ணு பொருள் எல்லாம் இங்கே விட்டுட்டு எல்லாரும் கிளம்பி போங்க, இல்லைன்னா உங்களை கொன்னுட்டு இந்த பொருளை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னதான் அந்த ஆளுங்கெல்லாம் அப்படி அப்படியே அந்த பொண்ணு பொருள் எல்லாம் மூட்டையெல்லாம் அப்படியே போட்டுட்டு ஓடியே போயிட்டாங்க. சுந்தரர் மட்டும் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. ஆனா அந்த வேடரா வந்தவங்க அந்த பொண்ணு பொருள் எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த சுந்தரருக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுது, கோவம் வருது, நம்ம கிட்ட இருந்து இப்படி திருடிட்டு போயிட்டாங்களே, சிவபெருமான் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா தானே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா திருமுருகன் பூண்டியில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் அங்க கொடுக வெஞ்சிலை வடுக வேடுவன்ற தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடுறாரு. அந்த பாட்டில் எனக்கெல்லாம் தெரியாது, திருட எடுத்துட்டு போனாங்கல்ல அந்த பொருளெல்லாம் எனக்கு திரும்பி வேணும் அப்படின்னு அர்த்தத்தோட பதிகம் பாடினது தான். சிவபெருமான் திருப்பியும் அந்த சிவபூதகணங்களை அனுப்பி அவங்க எடுத்துட்டு போன பொருளை எல்லாம் அந்த கோவில் வாசல்ல போட வச்சிடறாங்க. இதை பார்த்த உடனே சுந்தரர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இறைவனை வணங்குறாரு. அந்த சமயம் எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி போனாங்கல்ல ஆள், அந்த ஆளுங்களும் வந்துட்டாங்க. இப்போ பழையபடிக்கு அந்த பொருளை யானை மேலே குதிரை மேலெல்லாம் ஏற்றிக்கிட்டு சிவபெருமானுடைய நாமத்தை அப்படியே போற்றி சொல்லிக்கிட்டே சுந்தரர் திருவாரூருக்கு வந்துடுறாரு. சேரமான் பெருமாள் நாயனாரும் எப்பவுமே சுந்தரரே நினச்சிக்கிட்டு சிறப்பாக அரசாட்சி பண்ணிட்டு இருக்காரு. சுந்தரமூர்த்தி நாயனார், சரி நம்ம போய் சேரமான் பெருமாள் நாயனாரை போய் பார்த்துட்டு வருவோம், அவர் நம்மளையே நினச்சிட்டு இருப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் திருவாரூர்லேருந்து கிளம்பி சேர நாடான கொடுங்கோளூருக்கு வந்துட்டு இருக்காரு. வர வழியில திருப்புக்கொளியூர் அப்படின்ற அவிநாசிக்கு வரும்பொழுது ஒரு வீட்டில் மங்கள ஒலியும் அவங்களுக்கு எதிர் வீட்டில் அழுக குரலும் கேட்குது. இதை பார்த்த சுந்தரர் என்ன ஏதுன்னு பக்கத்தில் இருக்கவங்கிட்ட விசாரிக்கும் போது ரெண்டு வீட்லேயும் ஒரே வயசுடைய ஆண் குழந்தைங்க இருந்தாங்க. அந்த ரெண்டு ஆண் குழந்தையும் இந்த ஊர் குளத்துல கரையில் விளையாடும்போது அந்த குளத்துலேருந்து ஒரு முதலை வந்து ஒரு பையனை மட்டும் முழுங்கிடுச்சு. முதலையிட்டிருந்து தப்பிச்சு வந்தால அந்த பையனுக்கு இன்னைக்கு உபநயன சடங்கு செய்கிறாங்க. அதனால முதல்ல விழுங்கின அந்த பையனோட வீட்டில் அழுகுறாங்க, நம்ம பையனும் இன்னி உயிரோடு இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம பூணூல் சாத்துற விழா செஞ்சிருக்கலாம் அந்த குழந்தைக்கு அப்படின்னு அப்படின்னு சொன்னதுதான் சுந்தரருக்கு அந்த முதல்ல விழுங்குச்சுல்ல அந்த அந்த பையனோட அப்பா அம்மா மேலே கொஞ்சம் பரிவு வந்தவுடனே அவங்க வீட்டுக்கு போறாரு. சுந்தரரை பார்த்தோடனே அந்த வீட்டில் இருக்கவங்க அவங்க பையன் இறந்த அந்த துக்கத்தையும் மறந்துட்டு அவர் அப்படி கவனிக்கிறாங்க. இதை பார்த்த சுந்தரர், உங்க பையனை முதல்ல முழுங்குச்சுல்ல அந்த குளத்துக்கு என்னை கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்ப எல்லாரும் அந்த குளத்துக்கு போய் பார்க்குறாங்க. அந்த குளத்துல தண்ணியும் இல்லை முதலையும் இல்லை. உடனே எப்படியாவது இந்த பையனை நம்ம உயிரோட கொண்டு வரணும்னு நினைச்ச சுந்தரர் ஏற்றான் மறக்கேன் அப்படின்ற தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை சிவபெருமானை நினைச்சு பாட்டு பாடுறாரு. சிவபெருமானோட அருளால அந்த குளத்துல தண்ணி வருது, தண்ணியில முதலையும் வருது. அந்த முதல ரெண்டு வருஷத்துக்கு முன்ன அந்த பையனை முழுங்குச்சு. அப்ப அந்த பையனுக்கு அஞ்சு வயசு. இப்ப வந்து அந்த குழந்தைய அந்த முதல்ல துப்பும் போது ஏழு வயசு நிரம்பிய குழந்தையா துப்புது. இதை பார்த்த உடனே அந்த குழந்தையோட அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு சுந்தரருடைய காலில் விழுந்து வணங்குறாங்க. அப்ப சுந்தரர் அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைக்கு அவர் கையாலே பூநூல் சாத்தி உபநயன சடங்கு செஞ்சு முடிக்கிறாரு. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி போற வழியில இருக்க சிவஸ்தலங்களை எல்லாம் வணங்கிக்கிட்டே சேர நாடான கொடுங்கோளூருக்கு வந்துட்டாரு. அவரை பார்த்த உடனே சேரமான் பெருமான் நாயனாருக்கு அவ்வளோ சந்தோஷம், ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்புறம் அவர் ஏறி வந்த ஏனை மேலே சுந்தரரை உட்கார வச்சு அவருக்கு பின்னாடி அந்த வெண்கொற்ற குடை பிடிச்சிக்கிட்டு வராங்க அரண்மனைக்கு. சேரமான் பெருமான் நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் அரண்மனையில் தங்கி இருந்துக்கிட்டே பக்கத்தில் இருக்க சிவஸ்தலங்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவஞ்சை களத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வணங்கும் போது, சிவபெருமானே நான் வந்த வேலை முடிஞ்சுது, நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு தலைக்கு தலைமாலைன்று தொடங்குற ஒரு திருப்பதிகத்தை பாடினாரு. அப்ப சிவபெருமான் கைலாயத்திலிருந்து வெள்ளை யானையும் கூட கொஞ்சம் தேவர்களையும் அனுப்பி வைக்கிறாங்க. போய் நீங்க சுந்தரரை கூட்டு வந்துருங்க அப்படின்னு. அப்ப வெள்ளை யானையும் அந்த தேவர்களும் வந்து அந்த திருவஞ்சை களத்து கோயிலுக்கு வெளியில நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சுந்தரர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இறைவனை வணங்கிட்டு அந்த வெள்ளை யானை மேலே ஏறும் பொழுது சேரமான் பெருமாளை நினைக்கிறாரு. இவர் நினைச்ச உடனே சேரமான் பெருமான் நாயனாருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்பியாரூரர் வெள்ளை யானை மேல கைலாயத்துக்கு போறாரு அப்படின்னு. இவருக்கு தான் எல்லாமே தெரியுமே, யார் என்ன நினைச்சாலும் அந்த தெரிஞ்சுக்கிற சக்தியை சிவபெருமான் தான் சேரமான் பெருமான் நாயனாருக்கு கொடுத்துருக்காரு. அதனால அவர் தெரிஞ்ச உடனே அவர் குதிரை எடுத்துக்கிட்டு வேகமா வராரு. சுந்தரமூர்த்தி நாயனார் தான் என்னை முன்படைத்தான் அப்படின்று தொடங்குற ஒரு திருப்பதியத்தை பாடிக்கிட்டே வெள்ளை யானை மேலே ஏறி அப்படியே ஆகாயத்துல பறந்து போயிட்டு இருக்காரு.
திருவஞ்சை களத்துக்கு சேரமான் பெருமாள் வந்து பார்க்கும்பொழுது அங்கே மேலே போயிட்டுருக்கிறாரு சுந்தரமூர்த்தி நாயனார். இதை பார்த்த உடனே சேரமான் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லாத இந்த உலகத்தில் நாமளும் இருக்கக்கூடாது, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னாடியே நாம் கைலாயத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து அந்த குதிரையோட காதில் திருவைந்தெழுத்தையும் சில சிவ மந்திரங்களையும் சொன்னதான் அந்த குதிரை பறக்க ஆரம்பிச்சிச்சு. நேராக சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட போய் அவர் ஒரு வணங்கி ஒரு வலம் வந்துட்டு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்ன போயிடுறாரு சேரமான் பெருமான் நாயனார் கைலாயத்துக்கு. ஆனால் கைலாயத்தை காவ காக்கிறவங்க சேரமான் பெருமான் நாயனாரை உள்ள விடலை. இன்னைக்கு உங்களுக்கு அழைப்பு இல்லையே, இன்னைக்கு சுந்தரரை தானே அழைச்சிட்டு வர சொல்லி வெள்ளையான அனுப்பணும், இன்னைக்கு எதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நிற்க வச்சிடுறாங்க. சேரமான் பெருமான் நாயனார் கைலாயத்துக்கு போய் சிவபெருமானை பார்த்த உடனே திருவுலா என்னும் பிரபந்தம் பாடினார். அப்போ சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலாயத்துக்கு வந்துட்டாங்க. அவர் நேராக சிவபெருமான்கிட்ட போய் சிவபெருமானை வணங்கும் பொழுது, என் நண்பரான சேரமான் பெருமான் நாயனாரும் கைலாயத்துக்கு வந்திருக்காங்க, அவரை வந்து நீங்கள் உள்ளே வர்றதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்கும்பொழுது சிவபெருமானும் நந்தியம்பெருமானை கூப்பிட்டு நீங்கள் சேரமான் பெருமானையும் உள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால நந்தியம்பெருமான் அனுமதியோட சேரமான் பெருமான் நாயனார் சிவபெருமான்கிட்ட போய் அவரு பாடின அந்த ஞான உலாவை பாடி சிவபெருமானை வணங்குறாரு. சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் கழறிற்றறிவார் நாயனாரையும் சிவகணநாதர்களுக்கெல்லாம் தலைவராக்கிட்டாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் முன்னாடி கைலாயத்தில் பார்த்த அந்த தொண்டையும் சேர்த்து செஞ்சிட்ருக்காரு. சேரமான் பெருமான் ஆகிய கழறிற்றறிவார் நாயனார் சிவகணநாதர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கார். சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்துக்கு வரும்போது பாடினார்ல தானினை முன் படைத்தான், அந்த பாடலை சுந்தரமூர்த்தி நாயனார் வருண பகவானை கூப்பிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. வருண பகவான் அந்த பாடலை எடுத்துக்கிட்டு வந்து திருவஞ்சை களத்தில் வெளிப்படுத்தினாரு. சேரமான் பெருமான் கைலாயத்தில் பாடின ஞான உலாவை அப்போ பக்கத்தில் இருந்து கேட்ட மாசாத்தனார் அப்படிங்கிறவங்க அந்த ஏடை எடுத்துட்டு வந்து திருப்பிடவூர் அப்படின்ற திருப்பட்டூரில் வெளிப்படுத்தினாங்க. அந்த ஊர் எங்கே இருக்குன்னா பெரம்பலூருக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே பிரம்மதேவருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. பதஞ்சலி மகரிஷியோட ஜீவ சமாதியும் இருக்குது. திருப்பட்டூரில் பிரம்மதேவருக்குன்னு தனி சன்னதி இருக்கிறதுனால அங்கே போயிட்டு வந்தால் நம்ம தலையெழுத்தே மாறும்னு சொல்கிறாங்க. அந்த ஏடு அந்த மாசாத்தனார் எடுத்துகிட்டு வந்ததுனால அவருக்கு ஏடு தாங்கிய ஐயர்நூறு பேரே வந்துதான். சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் பறவையாரும் சங்கிலியாரும் திருப்பியும் பழையபடிக்கு கைலாயத்துக்கு வந்து அங்கே உமாதேவியருக்கு பணிப்பெண்கள் ஆயிட்டாங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரும் கழறிற்றறிவார் நாயனாரும் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் கைலாயத்துக்கு வந்தாங்க. ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் சேரமான் பெருமான் நாயனாராகிய கழறிற்றறிவார் நாயனாருடைய குரு பூஜை. கார்கொண்ட கொடைவள்ளல் கழறிற்றறிவார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.